SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள், அதாவது நல்ல கலர் பேட்சில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டு மாடுகளுமே நல்ல தரத்தில் நல்ல கறவை திறனில் ஜெஸ்ஸி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி ஜோடி மாட்டையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. சந்தன பிள்ளை மாடு, நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல நைஸ் தோலுங்க. சூப்பர் குவாலிட்டியில் அழகிய ஒரு ஜெஸ்ஸி சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் மூன்றாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 12 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க அதிகபட்சமாக. மடி லூஸ் பாருங்கள் அப்படியே இருக்குது, பை லூஸ் அப்படியே இருக்குது. நல்லா மடி எடுக்குங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு போன ஈத்தில் 17 லிட்டர் கறவை கொடுத்த மாடு. இதை விட கூடுதல் கறவை தான் 2 லிட்டரு அதிகமாக கறக்கும். ஆனால் நாங்கள் 17 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு அருமையான உடல் அமைப்பில், கம்மியான தீவன செலவில், அதிக கறவை திறனில் மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ நெத்தியில் மட்டும்தான் வெள்ளை இருக்குது, வேறு எங்கேயுமே வெள்ளை கிடையாதுங்க. ஸோ நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. இந்த கலருக்காகவே நிறைய நண்பர்கள் வந்து மாட்டை எடுப்பாங்க. அளவான உயரத்தில் அதிக கறவை திறனில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட மடியமை பொறுத்த வரைக்கும் அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த மாடு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஸ் யூஸ்வல் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். அவங்களே டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இல்லை ஒரு சென மாடாக இருக்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து பார்த்து காம்படித்து பார்த்து சுழி சுத்தம் பார்த்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா அதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. ஸோ மிகச்சிறந்த மாடு இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இவ்வளோ நேரம் சந்தனப்பிள்ளை மாட்டை பார்த்தோம். அடுத்ததாக ரெட்டின் ஜெர்சி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இதுதான் அந்த ரெட்டின் ஜெர்சிங்க. அந்த மாட்டோட இந்த மாட்டோட உடல் அமைப்பு செம்ம தூக்கலாக இருக்குது. செம்ம குவாலிட்டியான செம்ம முகலட்சணத்தில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாட்டோட கொம்பு அமைப்பும் ஒரே சீரில் தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின்னு இதுவும் ஒரு 12 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டைம் தலா 12 நாள் இருக்குது. இந்த மாட்டோட காம்பு வளம்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அருமையாக காம்பு வளத்தோட ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. செம்மையாக மடி எடுக்கும் இந்த 12 நாள் கேப்பில். நல்லா குட்டை மூஞ்சில் அழகான உடல் அமைப்பில் சூப்பர் குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா நீட்டு போக்கில் அளவான உயரத்தில் நல்ல பாடி வெயிட்லேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. நல்ல கலர் பேட்சும் கூட ரெட்டின் ஜெர்சி மாடு. மாட்டோட மடி அமைப்பும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஒரு 12 நாள் டைம் இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த 12 நாளில் நல்லா மடி எடுக்கும். இதுக்கும் நீங்கள் பை லூஸு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா கூடுதலான மடி எடுத்து நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு உங்களுக்கு கிடைக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே டயத்தில் மாட்டுக்கு சுழியும் சுத்தம் இருக்குது. மடிக்கூச்சமெல்லாம் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தப்பு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் சிறந்த மாடாக இருக்குது. அதே போல் இந்த கலரும், அதாவது சந்தன பிள்ளைக்கும் நல்ல டிமாண்ட் இருக்குது, இந்த ரெட்டின் ஜெர்சிக்கும் நல்ல டிமாண்ட் இருக்குங்க. ரெண்டு மாடுமே பிடிச்சிருந்தா ஜோடியாகவே எடுத்துக்கலாம். அவர் அந்த ஜோடி மாடாக எடுக்கிறவங்களுக்கு இன்னும் கூட ஒரு 1000 2000 அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த ஜோடி மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 73,000 ரூபா சொல்கிறாங்க. 73,000 பர் கவ். ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் தலா 73,000 73,000 முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிளுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா வண்டி வாடகைகளை மிச்சம் பண்ணி ஜோடி மாடுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே நல்ல சிறந்த மாடுகளாக நல்ல தரமான குவாலிட்டிலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாட்டுக்கும் முகலட்சணம்லாம் அடிச்சுக்க முடியாது. அனைத்து பொருத்தமும் ரெண்டு மாட்டுக்கும் பொருந்து இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.